வணக்கம். இன்றைய தினம் தேசிய குடற்புழு நீக்க தினம். இந்த விழாவிற்கு வரவே வர தலைமையேற்று விழா பேருரையாற்ற இருக்கும் அஹ், மாண்புமிகு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களை மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை சார்பாகவும் பள்ளிக் கல்வித்துறை சார்பாகவும் வருக நான் வரவேற்கிறேன். மேலும் குடற்புழு நீக்க மாத்திரை எதுக்கு சாப்பிட்றாங்கன்னு எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. வயிற்றுல இருக்கிற சிறு சிறு புழுக்கள், உருளைப்புழு, தட்டைப்புழு, கொக்கிப்புழு முதலிய புழுக்கள் வந்து நம்மளுடைய ஆகாரத்தையும் நம்மளுடைய ஊட்டச்சத்தான உணவுகளையும் அது சாப்பிட்டு அது வந்து நமக்கு கிடைக்கப்பெறாம செய்து கொண்டு இருக்கின்றார். அதை வந்து நம்ம முற்றிலும் ஒழிக்க ஒரே நாள்ல இந்தியா முழுக்க இன்று ஒரு வயது முதல் பத்தொன்பது வயது வரை உள்ள அஹ், கல்லூரி மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு இன்று வழங்கப்படுகிறது. மேலும் வந்து இருபது வயதிலிருந்து முப்பது வயதுக்குள்ள உள்ள பெண்களுக்கும் இந்த மாத்திரை வழங்கப்படுகிறது. இப்போ நீங்க மட்டும் சாப்பிட்றது இல்லாம உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க, அக்கா தங்கச்சி எல்லாம் சாப்பிட்டாங்களான்னு செக்அப் பண்ணுவீங்க. இந்த மாத்திரையை பத்தி சொல்லிட்டாங்களா உங்களுக்கு எல்லாருக்கும்? சொன்னாங்களா? என்ன மாத்திரைன்னு சொன்னாங்களா? சரி, அஹ், அஹ், மீண்டும் ஒரு முறை வந்து ம- மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியரை வரவேற்று அஹ், மேடம் ஒரு ஒரு சில வார்த்தைகள் அஹ், பேசும்படி அன்பு.
காலை வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா படிக்கிறீங்களா? சரி, இப்ப நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கிறோம்னு தெரியுமா? நம்ம டிடி ஹெல்த் சார் சொன்னது போல நம்ம நமக்கெல்லாம் எப்படி சக்தி கிடைக்குது? எப்படி சக்தி கிடைக்குது? வேலை செய்யறதுக்கு, படிக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, விளையாடுறதுக்கெல்லாம் எப்படி சக்தி கிடைக்குது? எனர்ஜி எப்படி கிடைக்குது? நம்ம சாப்பிடுற சாப்பாடு என்ன ஆகுது? முதல்ல வாயில நல்லா சூ பண்ணி சாப்பிடணும். ஆ? நம்ம வாயில சலைவா அப்படின்னு உமிழ்நீர்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? அந்த உமிழ்நீரும் நம்மளோட சாப்பாடு சேரும் போது நம்ம டைஜஷன் நம்ம வந்து மவுத்துல ஆரம்பிக்குது அப்படின்லாம் நம்ம சயின்ஸ்ல படிப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அந்த நம்ம சாப்பிட்ட உணவு எங்க போகுது?
வயிற்றுக்கு போகுது. இந்த வயிற்றுலதான் என்னது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அமிலம் அதெல்லாம் சேர்ந்து நம்ம உணவை முழுமையாக செரித்து அந்த உணவிலிருந்து இருக்கிற சத்துக்களை எடுத்து நம்முடைய ரத்தத்துக்கு எல்லாம் கொடுத்து நம்ம உட உடம்பில உள்ள எல்லா உறுப்புகளும் இயங்குவதற்குரிய ஆற்றலை கிடைக்குது. சரியா? அப்ப இந்த வயிற்றுல இந்த புழுக்கள், பலவிதமான புழுக்கள் வந்து இருக்குமா. சரியா? அந்த சின்ன சின்ன புழுக்கள் பல விதமா நம்ம டிடி சொன்னது போல அந்த புழுக்களை நாம அது இருந்ததுன்னா என்ன ஆகும்? நீங்க சாப்பிட்ட உள்ள சத்தெல்லாம் எங்க போகும்? அது சாப்பிட்டுச்சுன்னா அப்புறம் நமக்கு சத்து எப்படி கிடைக்கும்? அதனாலதான் என்னது ரத்த சோகை. இந்த மாதிரி புழுக்கள் நிறைய இருந்தா ரத்த சோகை, ரத்தத்துல ஹீமோகுளோபின் கம்மி ஆகும், நான் அப்படியே நகம்லாம் ரத்தம் இல்லாத மாதிரி இருக்கும். சரியா? இந்த மாதிரி இருக்கும். சோ இதனால இதெல்லாம் இது ரத்த சோகை வந்து இருந்ததுன்னா என்னது வளர்ற போது நமக்கு ஆற்றல் குறையும், எனர்ஜி இது சத்து இதெல்லாம் குறையுங்கிற காரணத்துல என்ன பண்றாங்கன்னா அரசாங்கம் வருஷத்துக்கு ரெண்டு தடவை இந்த ஆல்பண்டசோல் அப்படிங்கிற இந்த மாத்திரைய கொடுக்கறாங்க. சரியா? இது ஒரு மாத்திரை சாப்பிட்டா நம்ம என்னது நம்ம வயிற்றுல இருக்கிற இந்த புழுக்கள் எல்லாம் நாம வயிற்றை விட்டு கழிவோட வெளியே வந்துரும். இதனால நாம சாப்பிடுற சாப்பாடுல உள்ள சத்துக்கள் எல்லாம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். சரியா? இதனாலதான் இந்த மாத்திரையை நாம சாப்பிடுறோம். சரியா? அதனால இந்த செய்தியை நீங்க உங்க வீட்டுல இருக்கிற உங்களுடைய அண்ணன் அக்கா அவங்களுக்கு கூட சொல்லி எல்லாருமே இதை எடுத்துக்கிட்டு என்ன செய்யணும்? நாம நாமெல்லாம் சத்தா இருந்தாதானே நம்ம நாடுக்கு நல்லது. நம்ம எதிர்கால இந்தியா, எதிர்கால தமிழ்நாடு வளம் பெற்ற நாடாக ஒளிமிக்க ஒரு சமுதாயமாக மாற வேண்டும் என்றால் நம்ம குடிமக்கள் அனைவரும் என்ன எப்படி இருக்கணும்? சத்தா இருக்கணும். சரியா? உடம்புக்கு நம் உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகளை தான் நாம என்ன செய்யணும்? சாப்பிடணும். நாம இந்த என்னது இந்த கடைகள்ல சில சமயம் கிடைக்கிற இல்ல உங்களுக்கு யாராவது சொல்லி கொடுத்து இந்த கூல்லிப்பு இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் இந்த வளாகத்துக்குள்ள விட மாட்டீங்களா? இல்ல இல்ல, நல்ல குழந்தைங்க நாமெல்லாம். அதனால நாம வந்து என்ன செய்யணும்? ஒரு சரியா? சரி, நன்றி. வருகிற சென்ற ஆண்டு இந்த பள்ளியிலே தொண்ணூத்தி ஒரு சதவீதம் பத்தாம் வகுப்பிலே தேர்ச்சி பெற்று தொண்ணூத்தோரு சதவீதம் தேர்ச்சி பெற்றார்கள்.
அப்படிங்கிற செய்தியை நம்முடைய தலைமை ஆசிரியர் சொன்னாங்க. இப்போ இந்த வருஷம் ஐம்பத்தஞ்சு பேர் டென்த் எக்ஸாம் எழுத போறீங்க. டென்த் எக்ஸாம் எழுத போறது யாரெல்லாம் இருக்கிறாங்களா இங்க? Very good, very good. இன்னும் வருகிற ஒரு மாத காலம் மிக மிக முக்கியமான காலம். அதனால உங்களோட மேம் டீச்சர்ஸ் சொல்ற முக்கியமான கேள்விகளை திரும்ப திரும்ப படித்து, நான் உள்ள வந்த உடனே டென்த் எவ்வளவு பேர் எழுதுறாங்கன்னு கேட்ட உடனே ஹெச்எம் அடுத்த வார்த்தை என்ன சொன்னாங்க? இந்த வருஷம் நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. கேட்கவே சந்தோஷமா இருக்கு. அது உங்களுடைய ஒவ்வொருவருடைய உழைப்பால், இந்த ஐம்பத்தைந்து பேருடைய உழைப்பாலும் இங்கே இருக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்களுடைய உழைப்பாலும் தான் அது நடக்கும். அதை நீங்கள் நம்முடைய வாழ்வு ஒளிமயமாகணும் அப்படின்னா நாம உழைக்கணும். அதற்காக நீங்கள் எல்லாம் கடுமையாக அடுத்த ஒரு ஒரு மாத காலம் படித்து தேர்வை மிகச் சிறப்பாக எழுதி இடையஞ்சாத்து பள்ளி நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளியாக சிறப்பு பெற வேண்டும் என உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வருடத்துக்கு இரண்டு முறை குடற்புழு நீக்கும் மாத்திரையை உட்கொள்வதன் மூலம் ஊட்டச்சத்து குறைபாடு, உடற்சோர்வு, கற்றல் சிரமம் மற்றும் நோய் தொற்றுகளை தடுக்க முடியும் என்பதை நான் அறிவேன். நானும் எனது சுற்றத்தினரும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருப்போம் என்றும் கழிப்பறையை முறையாக பயன்படுத்துவோம் என்றும் சாப்பிடும் முன்பும் பின்பும் கைகளை சோப்புடன் சுத்தமாக கழுவுவோம் என்றும் திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தவிர்ப்போம் என்றும் உறுதியளிக்கிறேன். குடற்புழு நீக்கும் மாத்திரையை உட்கொள்வதன் மூலம் குடற்புழு தொற்று இல்லா, இரத்த சோகை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க ஒத்துழைப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
அப்படியே சூ பண்ணி சாப்பிடணும் மிட்டாய் மாதிரி. ஆ? வாங்க எல்லாருக்கும்.
மணிக்கட்டு வரை தாராளமாக சோப்பு போட வேண்டும்.
என்ன பண்றோம்? மணிக்கட்டு வரை தாராளமாக சோப்பை வந்து தடவிக்கிறோம். ரைட், ஓகே.
உள்ளங்கைகளை ஒன்றோடு ஒன்று நன்றாக இரு கை விரல்களையும் கோர்த்து நன்றாக தேய்க்கவும்.
முதல்ல இப்படி பண்ணோம், அப்ப இப்படி, சரிங்களா?
பாம்.
பண்ணியாச்சா? இப்படி ஃப்ரண்ட் அண்ட் பேக், இப்படி இப்படி கிடையாது, இப்படி front back front back front back, சரியா? ரைட், ஓகே. அடுத்து
வலது விரல்களின் பின்புறங்களை இடது விரல்களால் தேய்க்க வேண்டும்.
கை இப்படி பண்ணிக்கிங்க. கை இப்படி பண்ணிட்டீங்களா? இப்போ கை இப்படி பண்ணும்போது இந்த கை இங்க இருக்கும், இந்த கை இங்க இருக்கும். அப்போ நம்ம வந்து இப்படி தேய்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி இந்த கை மேல வச்சு இந்த கை கீழே வச்சு, சரியா? Right, okay. அடுத்தது
இடது கட்டை விரலை வலது உள்ளங்கையில் வைத்து சுழற்றி நன்றாக தேய்க்க வேண்டும்.
இப்போ இப்படி இந்த கட்டை விரலை வந்து இடது கட்டை விரலை வலது கையாலையும் வலது கட்டை விரலை இடது கையாலையும் தேய்ச்சி கழுவுறோம். அப்புறம்
வலது கை விரல்களை குவித்து இடது உள்ளங்கையில் வைத்து தேய்க்க வேண்டும்.
இப்படி. ஸோ இந்த கையை குவிச்சு இங்க வச்சு தேய்க்கணும். அடுத்து இந்த கையை வச்சு இந்த கையில வச்சு தேய்க்கணும்,
தண்ணீரில் இரு கைகளையும் மணிக்கட்டு வரை சோப்பு நுரை போகும் அளவுக்கு நன்றாக தேய்த்து கழுக வேண்டும்.
சரியா? இப்ப இது எவ்வளவு நேரம் கழுவணும் நம்ம? முக்கியமா எக்ஸாம் போறவங்க, எக்ஸாம் நேரத்துல திடீர்னு நமக்கு வாந்தி பேதி வரக்கூடாது, ஜுரம் வரக்கூடாது அப்படின்னா நம்ம கைகளை சுத்தமா வச்சுட்டு இருந்தோம்னா நம்ம உடல் வந்து குடல் வந்து ஆரோக்கியமா இருக்கும். இப்போ குறைந்தபட்சம் முப்பதுல இருந்து நாற்பது செகண்ட் நம்ம வந்து கை கழுவணும், சரிங்களா? எல்லாரும் பண்ணலாமா? யார் யாரெல்லாம் பண்ண போறீங்க? இவங்க.
கொள்ள வேண்டும், தேர்வுகளை எப்படி எழுதி முழு தேர்ச்சியை பெற வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு அறிவுரைகள் வழங்கி சென்றிருக்கின்ற அம்மா அவர்களுக்கு பள்ளித்துறையின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.